வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உண்மை சம்பவம் சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். இது நிறைய பதிவில் நான் ஒவ்வொரு சம்பவமாக கொடுத்துருக்கேன். அதோட தொகுப்புகள் வந்து பழையபடி வந்து அந்த தொகுப்பை வந்து நாம் பார்க்கலாம். அசைக்க முடியாத நம்பிக்கை என்ற தலைப்பில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர் அவரை வந்து ரொம்ப அவங்க கிட்ட தீராத அவங்க அளவுக்கு அதிகமாக அன்பு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்த ஒரு அன்பர். எதுவாக இருந்தாலும் மன உறுதி அந்த அன்பருக்கு அதிகம் உண்டு. அவங்களுக்கு குழந்தை இல்லை. நிறைய வந்து அவங்க மாமியார் வீட்டில் குழந்தை இல்லையே என்று அவங்க வந்து சொல்லி காண்பிக்கும் நிலைக்கு அவள் ஆளானதும் மனதில் ரொம்ப வேதனை அடைந்தார். அந்த அன்பரை நாங்கள் அழைத்து கொண்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு பாண்டிச்சேரியில் ஒரு முறை வந்து தரிசனம் பண்ண அழைத்து சென்றோம். அவங்களும் நம்பிக்கையோடு பயபக்தியோடு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியில் விழுந்து அவங்க கண்ணீர் மழுக வேண்டிக்கிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை உண்டு, அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை தங்குன்ட்டு. இத்தனைக்கும் திருமணமாகி 3 ஆண்டு காலம்தான் அந்த அன்பருக்கு நடக்கின்றது. இப்படி இருக்க அவங்க பாண்டிச்சேரி போயிட்டு வந்த மறு மாதமே அவங்க வந்து மாசமாக இருந்தாங்க. கரு அவங்க வயிற்றில் தங்கிற்று. அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தனக்கு குழந்தை பிறந்ததுன்னா ஸ்ரீ அன்னையோட பெயர் வந்து மீரா, பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பேரை வைப்பதாக அவங்க பிரார்த்தனை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பாவம் 5 மாதம் ஆகும் பொழுது அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்பட்டது. திருப்பியும் டாக்டர் போய் பார்க்குறாங்க. மனம் பதைப்பதைக்க டாக்டர் வந்து ஸ்கேன் எல்லாம் எடுக்கிறாங்க. அவசர அவசரமாக என்னென்னமோ டெஸ்ட்டு எடுத்துகிட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து டிஎன்சி பண்ணிக்கோங்க, இனிமேல் கரு வளர்வது குழந்தைக்கும் நல்லதில்லை தாய்க்கும் நல்லதில்லை என்று அவங்க சொல்லிட்டாங்க. இவள் முடியவே முடியாது, என்னால் வந்து நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை பண்ணி நம்பிக்கையோடு நான் வந்து இந்த குழந்தைய அவங்க கொடுத்தது, இந்த குழந்தைக்கு எதுவுமே வர அவங்க விட மாட்டாங்க, நான் அதுக்கு வந்து பண்ண நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க கதறி அழுகுறாங்க. அந்த அன்பர் வந்து கதறி அழுகுறாங்க.
அவங்க உறவினர் எல்லாம் சொல்கிறாங்க, டாக்டர் சொல்வதை கேள், தாய் உயிருக்கும் ஆபத்து என்ற நிலைமை வரும் பொழுது நாங்கள்லாம் எப்படி சும்மா இருக்கிறது, நீ வந்து டாக்டர் சொல்வதை கேள் என்று அறிவுரை சொல்கிறாங்க. அந்த பெண் வந்து உறுதியாக இருக்கிறாள். அந்த அன்பருக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை. அவள் வந்து எந்த இதுக்கும் அசைவு கொடுக்கவில்லை. அவள் அழுகையை பார்த்த டாக்டர், சரிம்மா, உன் திருப்திக்காக ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துடலாம், அந்த ஸ்கேனில் உன் குழந்தை வந்து இல்லை, உரு சரிவர இல்லை என்றால் அதனை வந்து அபார்ஷன் செய்து தான் ஆக வேண்டும். 5 மாதமாகி இப்படி இரத்தப்போக்கு ஏற்பட்டால் குழந்தை வந்து குறையுடன் தான் பிறக்கும், மனநிலை பாதித்து தான் பிறக்கும் என்பதை டாக்டர் எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. அந்த பெண், அந்த அன்பர் வந்து அவங்க டாக்டர் சொல்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியலை. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வணங்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என்னை கைவிட மாட்டாங்கன்ட்டு சொல்லிட்டே இருக்கான். அவளோட நம்பிக்கையை பார்த்து டாக்டர் வந்து ஆச்சரியம் அடைந்தார்கள். உன்னுடைய திருப்திக்காக ஒரு ஸ்கேன் எடுக்கிறேன், அதற்கு வந்து என்ன ரிசல்ட்டும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்பயும் இவள் நான் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வராது, எனக்கு நம்பிக்கை இருக்குன்ட்டு சொல்லி உறுதியாக இருக்காங்க அந்த அன்பர். அப்போது வந்து டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த டாக்டருக்கே ஆச்சரியமாகிடுது. ஏன்னா வந்து இரத்தப்போக்கு போயிட்டே இருக்குது, அதை கட்டுப்படுத்தவே முடியல. ஆனால் வந்து குழந்தைக்கு எந்த குறையும் இல்லை, கர்ப்பப்பையெல்லாம் அழகாக இருக்குது. டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நீ வணங்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உன் குழந்தை காப்பாற்றிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து ரிசல்ட் சொல்கிற அந்த சமயம் வந்து அவளுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ரத்தப்போக்கு வந்து கண்டிப்பாக நின்றுடும்ன்ட்டு. அதே மாதிரி ரத்தப்போக்கும் அந்த பெண்ணுக்கு நின்றுடுத்தோம். அழகான ஒரு பெண் குழந்தையை அந்த அன்பர் பெற்றெடுத்தா. அந்த குழந்தைக்கு மீரா என்று பெயரிட்டார். இந்த கதை இல்லை, உண்மை சம்பவம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த அன்பருடைய மன உறுதி, நம்பிக்கை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது அவங்க கொண்டுள்ள நம்பிக்கையை அவள் குழந்தையை அழகாக பெற்றெடுத்தால் எந்த குறையும் இல்லாமல். எவ்வளோ சொல்லியிருந்தாலும் நம்ம விதி இதுதான் என்று நினைக்காமல் கடைசி நேரம் கூட தனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் துணை இருப்பாங்கன்ற அதையே சொல்லிட்டு இருந்த அந்த அன்பருக்கு அவங்க வந்து துணை நின்று தன் குழந்தைய வந்து காப்பாற்றினாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நம்ம அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சோம்னா நம்ம நினைக்கிற பிரார்த்தனை எல்லாமே நொடி பொழுது நடக்கும். மட்டும் இல்லை, நம்மளை அவங்க வந்து கைவிடவே மாட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.